எல்லோருக்கும் இனிய Thai thirunaal நல்வாழ்த்துக்கள். Pongal நாளே சிறப்பானது நம்ம வாசல்ல போடக்கூடிய வண்ணங்கள் நிறைந்த கோலம், கரும்பு, முக்கியமா பானையில செஞ்ச பச்சரிசி Pongal. ஆடி மாசத்துல விதைச்ச பயிரை இந்த தை மாசத்துல அறுவடை செஞ்சு இந்த பயிர் விளையறதுக்கு காரணமா இருந்த எல்லா உயிர்களுக்கும் நன்றி சொல்ற விதமா இந்த Thai thirunaal அமையுது. நம்ம தினமும் சாப்பிட்ற உணவுக்கு பின்னாடியும் நமக்கு தெரியாமலே பல உயிர்களோட உழைப்பு கண்டிப்பா இருக்கு. அதனால அந்த உணவு நமக்கு எளிமையா கிடைக்குதுன்னு அதை வீணாக்க கூடாது. நமக்கு கிடைக்கிற இந்த உணவு இந்த உலகத்துல நிறைய உயிர்களுக்கும் ஜீவன்களுக்கும் கிடைக்காம இருக்கு. அதை கொஞ்சம் யோசிச்சாலே போதும்.
Pongal
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
Pongal Pongal பொங்கலோ.
இந்த Thai திருநாள்ல மட்டும் இல்லாம தினமும் நமக்கு பசி என்னும் பிணியை நீக்குவதற்கும் நம்ம சாப்பிட்ற உணவுக்காக உழைத்த எல்லா உயிர்களுக்கும் நிச்சயமா நன்றி சொல்லணும். இந்த பொங்கலோட 4 நாட்கள். முதல் நாள் போகி, பழையன கழிந்து புதியது புகும். இரண்டாம் நாள் தைப்பொங்கல். மூன்றாம் நாள் உழவுக்கு உறுதுணையா இருக்கும் ஆவிற்கு நன்றி சொல்ற விதமா மாட்டுப் Pongal. நான்காம் நாள் காணும் Pongal. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நீங்களும் இந்த Thai திருநாளை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரிசியை பயன்படுத்தாம 10 நிமிஷத்துல வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு குட்டி ரெசிபியை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளை அவல் வந்து தண்ணியில வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பை லைட்டா வறுத்து வேக வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, மிளகு, சீரகம், கருவேப்பில், பச்சை மிளகாய், இஞ்சி, முந்திரி இது எல்லாத்தையும் நல்லா தாளிச்சுட்டு நம்ம ஊற வச்ச அவளையும் வேக வச்ச பாசிப்பயிரையும் தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துட்டு நம்ம தாளிச்சதை கொட்டி கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளோட சாஃப்டான வெண்பொங்கல் தயார். இது நம்ம எப்பயும் செய்கிற பொங்கலை விட ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அப்புறம் எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். பொங்கலோட சிறப்பான மதிய உணவு வந்து அவளில் செஞ்ச வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, முருங்கைக்காய் சாம்பார், பொரியல், அப்புறம் அவளில் செஞ்ச சர்க்கரை Pongal. இந்த வருஷத்தோட Pongal வந்து சிறப்பாக அமைஞ்சது. அதற்காக இறைவன் கிட்ட வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அதுவரை நல்லதை சிந்திக்கலாம், அன்பை சுவைக்கலாம். உங்க அன்புக்குரியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி. டடா.